High BP, high பிபின்னா நம்ம நிறைய பேர் அது வந்து வியாதின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இயற்கை மருத்துவம் பொறுத்த வரைக்கும் அது வியாதி கிடையாது, அது சிகிச்சை. ஸோ அதுக்கான காரணம் என்ன, ஹை BP ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வேகமாக ஓடி போய் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அதை நிற்கும் போது என்ன ஆகுது, மூச்சு அதிகமாக இறைக்குது, ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகுது, BP அப்போ செக் பண்ணிங்கன்னா BP கூட அதிகமாக இருக்கும். ஸோ இது எதனால் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா, ஒரு தேவை, நம்ம உடம்புல இருக்கிற செல்களுக்கு அந்த மசில்ஸ்க்கு வந்து அதிகமாக ஆக்சிஜன் சப்ளை பண்ணும், அங்கே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை எலிமினேட் பண்ணணுன்றதுக்காக ஹார்ட் பீட்டு, ப்ரீத்திங் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு தேவையினால் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அந்த தேவை முடிகிற வரைக்கும் அதிகமாக தான் இருக்கும். அந்த தேவை முடிஞ்ச உடனே நார்மலுக்கு வந்துடும். ஸோ இப்போ சாதாரணமாக நம்ம இருக்கும்போது நமக்கு BP அதிகமாகுது அப்படின்னா நம்ம உடம்புல எங்கேயோ தேவை இருக்குன்னு தான் அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், லிவரில் வந்து கொழுப்பு தேங்கி போயிருக்கு, லிவரில் கழிவு இருக்குது, இல்லை ஏதோ ஒரு உறுப்புக்கு வந்து அதிகமாக ரத்தம் தேவைப்படுது அப்படின்னா அது வந்து ஹார்ட்டுக்கு சிக்னல் அனுப்பும், எனக்கு வந்து அதிகமாக ரத்தம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கிட்னிக்கு மேலே ஒரு கிளாண்ட் இருக்கும், அட்ரினல் கிளாண்டுன்னு சொல்லிட்டு. அந்த கிளாண்டில் ஒரு சுரப்பி சுரக்கும். அந்த சுரப்பி என்ன பண்ணும்னா ரத்த குழாய்களை சுருக்கும். ஸோ ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகும், ரத்த குழாயை சுருங்கும். இது எதனால் அப்படின்னா, எந்த ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கோ அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்காக அதிகமான ரத்த ஓட்டம் வந்து அந்த உறுப்புக்கு வந்து சரியாக போயிட்டுருக்கும். ஸோ இது வந்து ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் ஆகலாம். அந்த உறுப்பு எப்போ தன்னைத்தானே சரியாகுதோ அப்போது BP வந்து நார்மலுக்கு வந்துடும். அதுக்குள்ளே நாம் வந்து ஒரு மருத்துவரை பார்த்துட்டு இது ஒரு வியாதின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ வந்து மாத்திரை சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்கள் உடம்புல வியாதின்றதே உற்பத்தி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், லிவரில் வந்து கழிவு தேங்கி போயிருக்கு அப்படின்னா அந்த உங்கள் உடம்பு வந்து லிவரை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக ரத்த ஓட்டத்தை வந்து அதிகமாக்குது. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணதுனால மேலும் மேலும் அந்த லிவரோட அந்த கழிவு தேக்கம் வந்து இனிமே தான் அதிகமாகும். ஸோ அதனால் பிபின்றது வியாதி கிடையாது. நம்ம மருந்து மாத்திரை போட்டு கண்ட்ரோல் பண்ணும்போது பல நோய்கள்னால நம்ம வந்து அவதிப்பட போகிறோம். இந்த BP க்கு மாத்திரை போடுறதுனால என்ன ஆகும்னா, அந்த உறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் குறைக்கப்படுறதுனால அந்த உறுப்பில் இனிமேல் நோய்கள் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நாம் மொத்த உடம்புக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டமும் கண்ட்ரோல் ஆகிறதுனால வயிற்றுக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து கண்ட்ரோல் ஆகும். அப்போது நம்ம சாப்பிட்ற உணவு வந்து சரியாக செமிக்காமல் அந்த அஜீரண கோளாறு, நெஞ்சு எரிச்சல், புளிச்சி ஏப்பம் இது மாதிரி வரத்துக்கான காரணம் நாம் சாப்பிட்ற BP மெடிசன்ஸ். அது மட்டும் இல்லாமல் மூளைக்கு போக வேண்டிய ரத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுனால நிறைய பேர் ஞாபக மறதினால அவதிப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்னிக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுனால கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், யூரியா, யூரிக் ஆசிட், கிரியாட்டினைன் அதிகமாகுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எப்போ வந்து நாம் மருந்து சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணி இயற்கையான ஒரு ப்ராசஸை வந்து நம்ம தடுக்கும்போது நமக்கு நிறைய நோய்கள் வருது. ஸோ BP க்கு மருந்து சாப்பிட்டா சுகர் வருது, சுகருக்கு மருந்து சாப்பிட்டா BP வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ BP க்கு மருந்து சாப்பிட்டதுனால நம்ம வயிற்றுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டத்தை கண்ட்ரோல் பண்ணதுனால நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக செமிக்காமல் அந்த சரியாக செரிமானம் ஆகாத உணவுலேருந்து பிரித்து எடுக்கப்பட்ட சர்க்கரை தான் வந்து தரம் குறைந்த சர்க்கரை, கெட்ட சர்க்கரை, அதுதான் டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறது. ஸோ அதனால் BP க்கு மருந்து சாப்பிட்டா கண்டிப்பாக சுகர் வரும். சுகருக்கு மருந்து சாப்பிட்டு அந்த கெட்ட சுகர், கழிவான சுகர் நம்ம உடம்புக்குள்ளே தேங்கி போனதுனால கழிவான சர்க்கரையை வெளியாக்குறதுக்காக நம்ம ரத்த ஓட்டம், அதாவது blood pressure வந்து அதிகமாக ஆகணும். அது ஆனால் தான் ஆரோக்கியம். ஸோ அதனால் சர்க்கரைக்கு மருந்து சாப்பிட்டா BP வரும், BP க்கு மருந்து சாப்பிட்டா கண்டிப்பாக சர்க்கரை நோய் வரும். இது ரெண்டுத்துக்குமே மருந்து வந்து அவசியமே கிடையாது. சரியான உணவு முறை, சரியான வாழ்க்கை முறை, சரியான சாப்பிடும் முறையில் இந்த ரெண்டுத்தையும் நாம் வந்து கண்ட்ரோல் கொண்டு வர முடியும்.